ஹாய் வீவர்ஸ், செம்மையான அப்டேட்டுங்க. கார்த்திக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த ரேவதி, கார்த்திக் என்ன சொன்னார்?
இன்னொரு பக்கம் துர்காவோட தாலி வந்து வெளியில் தெரியும். பரபரப்பான கதைக்களம் தான், சூப்பரான அப்டேட்டுங்க. அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கார்த்தியும் ராஜராஜனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி இது மாதிரி அம்மா வீட்டை நான் இருந்ததே கிடையாது, இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு முறை அம்மா இல்லாமல் இருக்கேன், இதை வந்து நினைக்கும் போதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி கார்த்தி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுவாங்க. அதை ரேவதி ஒரு பக்கத்தில் வந்து கேட்டுருவாங்க. ரொம்பவே ராஜா ஃபீல் பண்ணதை நினச்சி ரேவதியும் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து வெளியில் வந்திருக்கும் போது வந்து ஜானகியும் மைதிலியும் வந்து வீட்டை விட்டு கிளம்பி வந்து காலி பண்ணுறதுக்காக பார்ப்பாங்க. அப்போ வந்து ரேவதியை வந்து பார்த்துருவாங்க. ரேவதியை பார்த்ததுக்கப்புறம் ரேவதியும் உங்களை பார்த்துருவாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு இல்லை, இது மாதிரி ஊரை விட்டு போகிறோம், எங்களுக்கு இந்த ஊர் செட் ஆகலை, எங்களோட பொண்ணோட ஞாபகமாகவே இருக்குன்னு சொல்லி ஜானகி சொல்லுவாங்க. இல்லை, நீங்கள் எங்கேயுமே போகக்கூடாது, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், எல்லா ஹெல்ப்பும் என்னோட ஹஸ்பண்டை கேட்டு நான் எல்லாமே உங்களுக்கு செஞ்சு தரேன், நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து மைதிலி கேட்பாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் யாருன்னு சொல்லும்போது இது மாதிரி என்னோட ஹஸ்பண்டோட அம்மா இப்போ இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அபிராமியை பற்றி எல்லாமே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி ரேவதி என்னோட ஹஸ்பண்டை நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க, லவ் மேரேஜ்னு கேட்கும்போது இல்லைங்க லவ் மேரேஜ்லாம் கிடையாது, எங்களோட கல்யாணம் வந்து வேறு மாதிரி நடந்துச்சு, ஆனால் வந்து இப்போ அவரை விட்டு என்னால் இருக்கவே முடியல, அவரை பார்த்தாவே எனக்கு பிடிக்காது, ஆனால் வந்து அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுங்களா, ஆனால் அவர் கஷ்டப்படுற என்னால் ஒரு நிமிஷம் கூட பார்க்க முடியாது, எல்லா நல்லதுக்காகவும் மட்டும்தான் பார்ப்பார், அவருக்காக வந்து இப்போ வரையும் வாழலை, எல்லாத்துக்காகவும் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லி கார்த்தியை பற்றி எல்லாமே எடுத்து சொல்லுவாங்க மைதிலிக்கிட்டையும் ஜானகிட்டையும். இதை பார்த்த மைதிலியும் ஜானகியும் ஒரு பக்கம் சந்தோஷப்படுவாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் என்ன தான் நடக்குதுன்னே தெரியல, எனக்கு கொஞ்சம் கூட மரியாதையே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. சந்திரகலை ஏற்றி விட்டுட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் சாப்பிட வர சொல்லுவாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து சாப்பிட வர வந்து வரமாட்டார். ரேவதி மட்டும் சாப்பிட்டு எந்திரிச்சிருவாங்க. அப்புறம் வந்து கார்த்திக் வந்து சாப்பாடு கொண்டு போவாங்க. கார்த்தி வந்து ரொம்பவே உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ரேவதி என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் அழுகுறீங்க, எல்லாமே சரியாயிரும் விடுங்க, நீங்கள் வந்து ஏதோ மனசில் நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நாங்கள் என்னெல்லாம் கேட்க மாட்டேன், ஏன்னா வந்து ஏற்கனவே நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, உங்களால் சொல்ல விருப்பம்னா மட்டும் சொல்லுங்கள், இல்லாட்டி சொல்ல வேண்டாம், நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், இந்த சாப்பாடை மட்டும் சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் வந்து கார்த்தி வந்து வாங்கிக்கவே மாட்டார். இல்லை ரேவதி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, நீங்கள் நான் வந்து அமைதியாக இருக்கும்போது, நான் வந்து கோவமாக இருக்கும்போது, நான் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து எது மேலே வேணுமாலும் கோவத்தை காட்டலாம், ஆனால் சாப்பாடு மேலே வந்து காட்டக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் தான் எனக்கு அட்வைஸ் சொன்னீங்க, இப்போ வந்து நீங்களே வந்து சாப்பிடாம இருக்கீங்களேன்னு சொல்லி சாப்பாடு வந்து கையில் கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து கார்த்திக் சாப்பிட போவார். ஒரு மறுபக்கம் இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படின்னா வந்து ரேவதி வந்து ரொம்பவே வந்து கார்த்தியை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி ரேவதியை வந்து கண்டிப்பாக வந்து கார்த்தி ஏற்றுப்பார். ஏன்னா வந்து அபிராமி அம்மா கிட்ட வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு தீபாவை பற்றி யோசிக்க.
அது மட்டும் இல்லாமல் வந்து ரேவதி வந்து கார்த்திக்கு பிடிச்ச மாதிரிலாம் நடந்துக்க போகிறாங்க. ரேவதி கிட்ட வந்து ரொம்பவே மாற்றம் தெரியுது கார்த்திக்கு. கார்த்திக்கு பிடிச்சது எல்லாத்தையும் வந்து பாட்டிக்கிட்ட கேட்டு சமைக்கிறாங்க. ஃபோட்டோஸ்லாம் வாங்கிட்டு வந்து ஒட்டுறாங்க. எல்லாமே வந்து சூப்பராக வந்து கார்த்திக் பிடிச்ச மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. ரேவதி ஒரு பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பிடிக்காம கல்யாணம் பண்ணாலும் இப்போ ரேவதி வந்து எவ்வளோ வந்து கார்த்தியை புரிஞ்சுக்கிட்டு ராஜாவை புரிஞ்சுக்கிட்டு நடக்க போகிறான்னு சொல்லி இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது தான் ராஜாவை பற்றின எல்லா உண்மையும் தெரிய வரப்போது. இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் கொடுத்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.